திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடு, அவங்களுடைய அரசின் செயல்பாடு மாறவே இல்லை என்பது இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில தெரியுது. அரசியல் கட்சி தலைவர்கள் கொல்லப்படுகிறார்கள், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கான கொடுமைகள் அதிகமாக நடக்கின்ற மாநிலமாக தமிழகம் உருவாகிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு குற்றவாளி, நான் ஒத்துக்கிறேன், பேரவைத் தலைவர் சட்ட அமைச்சர் சொல்ற மாதிரி புதிது புதிதான குற்றங்கள் வருது, டெக்னாலஜி வருது, குற்றவாளிகள் வராங்க, குற்ற செயல்களை முழுமையா தடுக்க முடியுமா? இல்ல. ஆனால் இந்த அரசு அதற்காக எடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கறதான் கேள்வி. தலைநகர்ல, ஒரு மாநிலத்தோட தலைநகர், ஒரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம், அந்த இடத்துல பட்ட பட்ட பகல்ல நடக்கக்கூடிய படுகொலைகள், நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற குற்ற செயல்கள், நீங்க அதிகாரிகளை மாத்தி மாத்தி மக்கள் முன்பாக நாங்க நடவடிக்கை எடுக்கிறோங்கிறது அதிகாரிகள் மாற்றம் அல்ல, ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை மக்களுக்கு பிரயோஜனப்படுதான்னு பார்க்கணும். அதிகாரிகள் மாற்றத்தின் வாயிலாக கண் துடைப்பு செய்கின்ற அரசியலை இந்த மாநில அரசு செய்து.